ஸோ கொஞ்சம் மெடிக்கல் எமர்ஜென்சி. லாஸ்ட்டாக நம்ம 450க்கு சாஃப்ட் சில்க் சாரி கொடுத்துருந்தோம். ஏகப்பட்ட பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த டைமும் வந்து உங்களுக்கு நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எடுத்து வந்திருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் வந்து நம்பரை மட்டும் பின் பண்ணிட்டு வந்துடுறேன். இனிமேல் டெய்லி 2 o'clockலாம் உங்களுக்கு லைவுக்கு வந்துடும். 2 to 2:10க்குள்ளே லைவ் டைம் வந்துடும் கரெக்டாக. ஸோ வெயிட் பண்ணி நம்ம ஒவ்வொரு லைவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நாளைக்கு 2 லைவ்னு சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு 2 லைவ் போட ட்ரை பண்ணுறோம், சரிங்களா?
ம் வாங்க.
ஓகேடா, கிளியராக இருக்கு வாய்ஸ்.
காலையில அதுதான் போறேன். யாரு?
ஃப்ளக்ஸ் இருக்குது, எடுத்து வந்துருக்கோம்.
அதனால என்ன
கிளியராக இருக்காடா வீடியோ? வைஃபை கனெக்டில் இருக்கு, கனெக்ஷன்.
தெரியல, இது பண்ணி பாரு.
ஓகே
அமைதியா கூட்டிட்டு போறியா? அப்ப எனக்கு
கம்பு எப்படி அரிசி
எனக்கு என்ன தெரியும்? என் அம்மா நான் ஆத்துமா கம்மஞ்சோற அரைப்படி கம்புக்கு நாங்க வந்து அங்க போய் தர்றது காசு.
கம்பு என்ன ரேட்டுக்கு போடுறோம்?
40.
ஓகே.
கம்பு ஆறு எல்லாமே 40.
கம்பு 30 ரூபா தானே?
Hi hi hi, வணக்கம்க்கா. இந்த கமெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு எங்கேயாவது வச்சுக்கணுமே,
யாரு
இப்படி வச்சுக்க, நான் கமெண்ட்ஸ் படிச்சுக்கிறேன்.
45 ரூபா 1000 ரூபா.
ஏ அது வந்தா எதுவும் சொல்ல மாட்டாங்க. நாம மடிச்சு கொண்டாதான் சொல்லுவாங்க.
ஏ வந்த நீ வாயை பார்க்க போவாங்க.
இந்தா.
கொஞ்சம் பின்னாடி போடா.
ஹலோ ஹலோ,
ரெண்டு பேரை எடுத்து போய் பாரு.
சத்யா, சத்யாட்ட போன விட மாட்டேன். சத்யா மாட்டேன்.
ம் ரைட், ஒரே நிமிஷம் ஸ்டாண்ட் செட் பண்ணி வச்சிரு. இந்த இடத்த நவுத்தின உடனே வச்சுக்கலாம். ஒரே நிமிஷம்.
சுரேஷ் பேசுறேன். ஆ ஹலோ சத்யா, சாப்பிட்டு எடுத்துட்டு வந்தா மடிக்கிறியா? வச்சிருக்க சாப்பிட்டு இருக்கு.
மேலே வை வை,
பிளைன் சாப்பிட்டு இருக்குல்ல, 8 ரூபா தராங்களாம்ல விசிறு மடிக்குது.
ஏய் அது இல்ல, அவசரம் மடிக்கலாம். இப்ப நான்
கீழே மேலே மட்டும் ஏற்றிக்கா. எங்கடா மொபைலு?
மேல காயம் போட்டுல அது பேப்பர் வச்சு மடிக்கிற மாதிரி
மொபைல் எங்கடா?
ஒரு 50 சிரமம் வாங்கிட்டா.
ஃபோன் பண்ணு.
வாடா.
50 கிலோ அவன் தூக்கிட்டு வர மாட்டான்.
10 சீலை எடுத்துரு.
10 சீலை எடுத்துடாக்கா? ஒரு 10 சீலை எடுத்துக்கலாம்.
இருக்குடா இருக்குடா.
மடிக்கலாம், மடிச்சு பாட்டோன்னு எடுத்துக்கலாம்.
ஓகே, லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வணக்கம், வந்தனை, நமஸ்தே. இன்னைக்கு நம்ம லைவ்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் கிறிஸ்மஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 1 கிராம் கோல்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அதுல ஒவ்வொரு டிசைன்ஸ்ல நான் வந்து எடுத்து காட்ட போறேன். அதுல கலர் வெரைட்டிஸ் இருக்கு. ஒரு 4 கலர்ஸ்ல இருக்க வெரைட்டியை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எடுத்து காட்ட போறேன். ஸோ உங்களுக்கு இதுல பிடிச்சிருந்த கலர்ஸை யோசிக்காம கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்க நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி லைவ் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நீங்க நிறைய பேர் மிஸ் பண்ணீங்கன்னு போன லைவ்ல சொல்லியிருந்தீங்க. ஜஸ்ட் 450க்கு சாஃப்ட் சில்க் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்காகவே இன்னும் ஒரு 2 டேஸ்ல மறுபடியும் அந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வர போறோம். இப்போ நம்ம கடையில இருக்க எல்லா வெரைட்டி கலெக்ஷன்ஸும் பார்க்க போறோம். இது மட்டும் கிடையாது, ஜஸ்ட் இது ஸ்டார்டிங் மட்டும்தான். இது ஸ்டார்ட் பண்ண ஆஃபர் பிரைஸ்ல இருந்து இந்த சைடு காட்டுறோம். அந்த சைட்ல இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ஆஃபர்ல கிறிஸ்மஸுக்கும் சரி நியூ இயருக்கும் சரி ஆஃபர்ல கொடுக்க போறோம். ஸோ ஜஸ்ட் வெயிட் பண்ணி நம்ம லைவ் வாட்ச் பண்றவங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம லைவ்ல 100 லைக் வந்த உடனே எல்லாருக்கும் என்ன ஒரு பிடிச்ச விஷயம் பண்ணுவோம்னு தெரியும். ஸோ வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டுக்கு இந்த லைவ்ல நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். ஓகேங்களா? என் சாரி வரவில்லை, 4 நாள் ஆகுது. செந்தாமரை அக்கா உங்களுக்கு செக் பண்ணிட்டேங்க்கா. உங்க கொரியர் சைடில் வந்து கொஞ்சம் டிலே பண்றாங்கக்கா. ஸோ அதனால தான் எங்க சைட்லேருந்து நாங்கள் உடனே வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். டிஸ்பேச் பண்ற சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய டிலே பண்ற ஆளுங்க இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி டிஸ்பேச் பண்றது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரீசனால தாங்க பண்றது இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் டிஸ்பேச் ஆகிரும். வெயிட் பண்ணி பாருங்க. நிறைய பேர் வந்து அதை வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து ஆனால் இந்த ரேட்டுக்கு எப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லி கிளாப்லாம் கொடுத்து பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ 3 நாளாக என்னால் லைவுக்கு வர முடியல. ஸோ கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் அது இதுன்னு எமர்ஜென்சி ஒர்க் பார்த்துட்டு பண்ண முடியல. லைவ் கூட ஏன் போடலன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் சாரி கேட்டுக்கிறேன். இனிமேல் ரெகுலராக 2 மணிக்கெல்லாம் லைவ் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டில் ஒரு பிங்க் கலரில் ஒரு சூப்பரான டிசைன்ஸ் இது. இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா பார்டர் மட்டும் உங்களுக்கு தனியாக ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்கிற சைடில் வந்துடும். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் வரும். இந்த சாரியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரே கிடையாது. சாரி ஃபுல்லாகவே பிளவுஸ்ல இருந்து உங்களுக்கு செல்ஃப்ல இருந்து பாடி ஃபுல்லாகவே சேம் ஒரே கலர்ல தான் வரும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஜஸ்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 490 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி கலெக்ஷன்ஸை 490 ரூபாய்க்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். பட் ஆனால் இந்த 1 கிராம் கோல்டோட வெரைட்டி இந்த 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 சாரியோட ஒரிஜினல் குவாலிட்டியில ரெடி பண்ணாங்கன்னா இந்த சாரியோட ரேட்டே வேற. 1 கிராம் கோல்டுன்னு கோல்டுலாம் வருமானு கேட்காதீங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. ஜஸ்ட் இந்த சாரியோட பேர் தான் அது. நான் லைவ் கமெண்ட்ஸ் எதுவும் படிக்கல. ஸோ கமெண்ட் பண்ணாலும் படிக்க முடியும் சார். ஓகே, பார்த்துக்கிறேன் விடுங்க. இங்கே தான் இருக்கு. ஹாய் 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 அக்கா, வணக்கம்.
ஜஸ்ட் இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 490 ரூபாய் தான் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜஸ்ட் இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு 490 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதில் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ், அதாவது ஒரு 5 கலர்ஸ் மட்டும் இருக்கு. அந்த கலர்ஸ் மட்டும் காட்டிட்டு நான் மூவ் ஆன் பண்ணிடுறேன். ஸோ இதில் இருக்க எல்லா கலர்ஸும் எல்லா டிசைன்ஸும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, நான் எடுத்து கூட காட்டுறேன். ஏன்னா ஒரு டிசைன்ஸ், அதாவது ஒரு கலருக்கு 9 டிசைன்ஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல ஒரு லாவெண்டர் கலர்ல இருக்குங்களா? சேம் அதே லாவெண்டர் கலர்ல இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பூ போட்ட டிசைன்ஸ்ல வரும். ஏன் என்ன சொல்றேன்னு தெரியுதுங்களா? இப்போ ஒரே ஒரு சேம் கலர் செட் சாரி கட்டினீங்கன்னா கூட இந்த சாரி எல்லாம் ஒட்டுக்கா நீங்க கட்டியிருந்தீங்கன்னா இந்த சாரிக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. தூரத்துல இருந்து பார்க்கும்போது, கிட்ட வந்து பார்த்தா இந்த சாரியோட டிசைன்ஸ் உங்களுக்கு எல்லாமே தெரியும். So same colour but different designs, ஏகப்பட்ட வெரைட்டி சூப்பரான டிசைன்ஸ்ல இருக்கு. எல்லா சாரியோட ஃபோட்டோ மட்டும் வச்சிருக்கோம். நீங்க 1 கிராம் கலெக்ஷன் ஷேர் பண்ணுங்கன்னு மட்டும் சொன்னா கூட போதும், கண்டிப்பா நான் கலெக்ஷன்ஸும் ஷேர் பண்றேன் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெட்டிங் டைப்ல தான் இருக்கும். வேர் பண்றதுக்கு அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இந்த சாரியோட சாஃப்ட்னஸ் பார்த்தாலே தெரியும். நான் இந்த ஓப்பன் பண்ணி காமிச்சப்பே உங்களுக்கு அதோட ஃபீல் பண்றது அந்த அளவுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டி தான் எல்லாமே. ஜஸ்ட் 490 ரூபாய்க்கு மட்டுமே இந்த 1 கிராம் சாரியோட ரேட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் ஒரு என்ன கலர் அது? Red colour. Red colour saree இதில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெட் கலர் தான். உள்ள வந்து ஒரு மாதிரியான சேட் கலர்ல இருந்துச்சு, அதான் கலர் தெரியல நான் அவர்கிட்ட கேட்டேன். இந்த கத்திரிக்கோள் இந்த ரெட் கலர் சாரியோட ஓப்பனிங் வீடியோ பாருங்க. இப்போ எப்படி இவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எந்த சாரியா இருந்தாலுமே நல்லா இருக்கும். ஏன்னா விசிறி ஃபோல்டிங்ல இருக்கும்போது சாரி நார்மலா ஏதோ கட்டி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஓப்பன் பண்ணும்போது அந்த சாரி எவ்வளோ நல்லா இல்லைனாலுமே ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஆனால் நல்லா இருக்கிற சாரி ஓப்பன் பண்ணால் இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி சாரிலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 490 ரூபாய் மட்டுமே கிடைச்சிட்டு இருக்கு. இந்த சாரியை புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பிட்டு இந்த சாரியோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் சாரி. இந்த கிரீன் கலர்ல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. நீங்க பேக்ரவுண்ட்ல பார்க்குற மாதிரி 1 கிராம் கோல்டு சாரியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 650 ரூபா ரேஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஹோல்சேல் கடையில் மட்டமான குவாலிட்டியில விட கம்மி ரேட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிறதா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில ஒரு சூப்பர் டூப்பரான டிசைன்ஸ்லாம் எல்லாமே த்ரெட் ஒர்க் பண்ண மாதிரி ஒரு ஜரி ஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்கும். நம்ம எல்லாமே த்ரெட் ஒர்க் தான். பார்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா, பார்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காப்பர் டிசைன்ஸ்ல ஒரு சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு கிரீன் கலர்ல, கிரீன் கலர் பாருங்க இங்க இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் எல்லாமே இந்த மாதிரி ஒரு டிசைனிங்ல ஒரு சூப்பர் டூப்பரான கான்ட்ராஸ்ட்ல இருக்கும். பார்டர் மட்டும் பாத்தீங்கன்னா லைட்டா டார்க் கிரீனுக்கும் லைட் கிரீனுக்கும் கான்ட்ராஸ்ட் கலர் வர மாதிரி இருக்கும். Full and full running blouse தான் வந்துடும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி, இதுதான் சாரியோட பிளவுஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் ரன்னிங்லேயே வந்துடும். சாரி வேர் பண்ணும்போது தான் தெரியும். நார்மலா இருக்கிறவங்களுக்கும் இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஏன்னா சும்மா பார்க்கறதுக்கு இவ்வளோ சிம்பிளாக இருக்குது, பட் வேர் பண்ணீங்கன்னா இந்த சாரியோட ரேட்டுக்கும் சரி நீங்கள் வேர் பண்ணியிருக்கிறதுக்கும் அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்ப ரொம்ப கிராண்டான சாரி வேர் பண்ண மாதிரி அவ்வளோ சூப்பரான லுக்கு கொடுக்கும். இதில் 4 கலர்ஸ் பார்த்துட்டோம். என்ன கலர்னு பார்க்கல, லேவண்டரா?
ஓகே, லாஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர், ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங். இன்ஸ்டாகிராமில் இந்த சாரீலாம் ஏகப்பட்ட வீடியோஸ் அனுப்பி எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம கிட்ட அப்போ கொடுக்க முடியல, பட் இப்போ ஸ்டாக் இருக்கு. ஸ்டாக் வர வர மூவ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. பயங்கரமான வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இதுல எல்லாமே. ஒரு லாவெண்டர் கலர்ஸ்ல இருக்க சாரி வந்து இந்த 1 கிராம் கோல்ட்லயே அதிகமாக மூவ் ஆன கலர்ஸ். இளம்பிள்ளையிலையும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இந்த கலர் எந்த சாரியில போட்டிருந்தாலுமே இந்த கலருக்குன்னு தனி டிமாண்ட் இருக்கு. எல்லா பக்கமும் இந்த கலர் மட்டும் தான் அதிகமாக மூவ் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு 490 மட்டுமே. 490 ரூபாய்க்கு 1 கிராம் கோல்டு சாரி கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கேங்க. ஓல்டு டிசைன்ஸ்லாம் கிடையாது, எல்லாமே ட்ரெண்டிங் டிசைன்ஸ்ல. முந்தானி பார்த்துக்காங்க, பிளவுஸ் பார்த்துக்காங்க, எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். 490 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 490 rupees only. கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பிட்டு இந்த ஸ்கிரீன்ஷாட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த சாரி நீங்க ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் போயிடலாமா? 650க்கு ஆல் செல்ஃப் கலெக்ஷன்ஸ், அந்த கலெக்ஷன்ஸ் போயிடலாமா? இங்கே கிளாரிட்டி ஓகேவா? கீழே இறக்கிடுறா. சரி வேணாம், அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம கடையில ரொம்ப ரொம்ப ஃபேமஸா சேல் பண்ணிட்டு இருக்க இந்த ஆல் செல்ஃப் கலெக்ஷன்ஸ் வெரைட்டி மட்டும்தான். இந்த ஆல் செல்ஃப் கலெக்ஷன்ஸ்ல பிரைடல் சில்க்ஸ்னாலே ரேட்டு வந்து மார்க்கெட்ல எவ்வளோன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். 1100 ரூபாய், 1300 ரூபாய்ங்களா கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த வெரைட்டியோட ரேட் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம வீடியோவை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு இந்த சாரியோட வெரைட்டி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் நம்ம கிட்ட 650 ரூபாய்க்கு இந்த மாதிரி இவ்வளோ அதிகமா இருக்கிற பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிட்டு இருக்கோம், கொடுத்துட்டும் இருக்கோம். டைரக்டா வர கஸ்டமர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சாக்காய் தான் இந்த வெரைட்டி கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப க்ளோஸ் அப்ல இருக்கா, கொஞ்சம் பின்னாடி போயிரு. ஓகே, இங்க பாருங்க, ஒரு கிரீன் கலர்ல சில்வர் ஜரி வச்ச காப்பர் ஜரியில இருக்க சாரீஸ். இந்த சாரி ஓபன் பண்ணி காட்டுறேன், எவ்வளவு சூப்பர் கிராண்டான டைப்ல இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் 650 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வெரைட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும் தான் இந்த வெரைட்டி இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருப்போம். ஸோ ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னா இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது 100%. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா உங்களுக்கு தெரிஞ்ச உடனே இந்த ஆஃபர்ஸ் இந்த ரேட்டு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே வாங்கிக்காங்க. ரொம்ப லேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது.
ஓகே, இதில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக டக்கு டக்கு நான் காமிச்சிட்டே இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அகைன் ஒரு 20 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு இந்த சாரீ வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவோம் லைவ் முடிச்ச உடனே. சரிங்களா? ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண வேண்டாம் இனிமேல் மெசேஜ் பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் ஒரு சாரீ. இது வந்து காப்பர் ஜரிகையில் ரெடி பண்ணியிருக்காங்க. சில்வர் ஜரிகைலாம் கிடையாது. மார்க்கெட்டில் காப்பர் ஜரிகை, ஃப்ளோரோ ஜரிகை, சில்வர் ஜரிகை, பிஸ்கட்னு சொல்லி 4 வெரைட்டியில் ஜரிகைஸ் இருக்கு. ஒவ்வொரு ஜரிகைக்குமே ஒவ்வொரு ரேட் இருக்கு. பட் இந்த காப்பர் தான் எப்பயுமே இப்போ டிமாண்ட்ல அதிகமாக இருக்கு. ஸோ எல்லா அதிகமான வெரைட்டிக்கும் இந்த மாதிரி காப்பரில் தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பிரேமலதாக்கா ஹாய், வணக்கங்கக்கா. ஜஸ்ட் 650க்கு நீங்கள் வெரைட்டிக்கு வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு தகத்தகன் மின்ற ஒரு red colour saree. Full and full பார்த்தீங்கன்னா இந்த சாரி கலெக்ஷன்ஸை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் லுக்கில் பட்டு சாரிக்கு நிகராக இருக்கிற வெரைட்டி கலெக்ஷன்ஸை உங்களுக்கு 650 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கணும்னா எந்த கடையிலுமே இந்த ரேட்டு கொடுக்கறதில்ல. ஜஸ்ட் இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி உங்களுக்கு. நம்ம சாஃப்ட் சில்க் 450 போட்ட மாதிரி bridal all silk collections 1300 400க்கு மேலே சேல் பண்ணுற வெரைட்டி கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் உங்களுக்கு 650 கிடைக்குதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஸ்டாக் கிளியர் ஆகிற மாதிரி மட்டும்தாங்க நம்மகிட்ட இந்த மாதிரி வெரைட்டிலாம் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வாட்ஸ்அப்பில். நான் வெரைட்டி கலெக்ஷன் டக்கு டக்குன்னு காமிச்சிட்டு போயிட்டே இருக்கேன். ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த சாரி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பேக்ரவுண்டில் இருக்க கலர்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா கூட ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கேட்குற கலர்ஸை கூட ஆட்டோமேட்டிக்காக நான் எடுத்து கொடுக்கவும் தயார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஜரிகையில் ஒரு சூப்பரான கலர். இந்த கலர் சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பிரைடல் லுக் இருக்கிற வெரைட்டி கலெக்ஷன்ஸை 650க்கு இந்த ரேட்டுக்கு கொடுக்குறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேர் தான் வெளியில. பட் நம்ம கொடுக்குறோம்னா நம்ம கடைக்கு நம்ம கடை பேர் 4 பேருக்கு தெரியணும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கு, இவ்வளோ ரேட்டு கொடுக்குறாங்கன்னு டேரெக்டாக வந்து பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு ரீசனுக்காகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கம்பெனிக்கு எந்த விதத்துலையும் பட்ஜெட்ல இல்லைனாலும் சரி இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸை 650 ரூபாய் கொடுக்குறதுல ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்கு எங்களுக்கு. ஸோ ஜஸ்ட் 650 ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு சூப்பரான பிரைடல் லுக்கில் இருக்க கலெக்ஷன்ஸை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியல லைட் ப்ளூ கலர், ஓகேங்க காட்டுறேன். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி என் நம்பர் இருந்தாலும் நோ ப்ராப்ளம், டக்குன்னு ஒரு மெசேஜ் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. நான் காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு சோல்ட் ஆயிரும். ஸோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதில் வாடாமல்லி கலர்லலாம் இந்த கலர்ஸ்லாம் போன லைவ்ல காமிச்சிருந்தோம். 2-3 வெரைட்டி இருந்துச்சுன்னு பார்த்தா இன்னொன்று இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் கலர் மாதிரி சாரியோட பார்டர்லேருந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலில் இருந்து ஒரு அடிக்கு பக்கமாக ஒரு டிசைன்ஸில் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே ஒரு க்ரீன் கலர் டிசைன்ஸ் இருக்கும். எவ்வளோ சூப்பரான ஒரு கிளியரான டிசைன்ஸில் இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் இந்த சாரி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வேணும்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு 650 ரூபாய்க்கு மட்டுமே வாங்கப்படும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் saree, ஒரு சூப்பரான மயில் டிசைன்ஸ் போட்டது. இந்த பார்டர் லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மைல் 2 மைல் வந்து ஒரு கிளையில உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சூப்பரான ஒரு காம்பினேஷன்ஸ் கலர்ல இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரெட் கலர், பிங்க் கலரா ரெட்டா, ரெட்டு தானே. மயில் தர டிசைன்ஸ் தெரியுதுங்களா? சூப்பரான ஒரு டிசைன்ஸ், தெளிவாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே ஒரு பியூர் ரெட் கலரில் மயில் டிசைன்ஸ் போட்டு தான் சாரி ஃபுல்லாகவே. ஒரு பிளைன் பிளவுஸில் கான்ட்ராஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்துடும். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கா? ஓகே ஓகே, முந்தானி சைட்லேருந்து காட்டுறேன் பாருங்க. இந்த ப்ளூ கலர் முந்தானி சாரி ஃபுல்லாக இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டிசைன் வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு ஒரு பட்டு சாரியுமே இன்னும் கொஞ்சம் பின்னாடி விடா, இன்னொரு இது இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பட்டு சாரி கணக்காக இருக்கிற இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து, ப்ரைஸ் மட்டும்தான் இந்த சாரிலாம் நான் அடிச்சு சொல்லுவேன். மெட்டீரியல்லாம் நீங்களாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பராக இருக்கும். டேரெக்டாக இந்த சாரி வந்து வாங்கிட்டு போனவங்க இது வரைக்குமே நம்மள 650 வாங்கணுமான்னு சொல்லி கொரியர் வாங்கினீங்களும் சரி, இந்த சாரீஸ்லாம் அகைன் அகைன் மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கு, இந்த ரேட்டுக்கும் கம்மி பட்ஜெட்ல இருக்கு. ஏகப்பட்ட ஊர்ல இருந்து ஏகப்பட்ட பேர் இந்த சாரி இந்த வெரைட்டிலாம் வாங்கினாங்க. ஓகேங்களா? நிஜமாலுங்க நான் ஒன்றும் வீடியோக்காகவோ இந்த சாரியை சேல் பண்ணுங்கிறதுக்காகலாம் சொல்லலை. இந்த வெரைட்டி நிஜமாலுமே நாங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு 100% ஒர்த்து தான். ஜஸ்ட் உங்களுக்கு 650க்கு தான் இந்த மாதிரி வெரைட்டிலாம் கொடுத்துட்ருக்கோம். 650 ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பரான ஒரு ஆல் செல்ஃப் கலெக்ஷன்ஸ். டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி எடுத்தீங்கனாலும் இதே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இதே ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிறிஸ்மஸுக்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா கூட தாராளமாக இந்த மாதிரி வெரைட்டியை கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப அதிகமான பட்ஜெட்டில் வாங்கி கொடுத்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கணும், கொடுக்குறவங்களுக்கும் நல்லா இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் நல்லா இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டினா இந்த மாதிரி பிரைடல் லுக் கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஜஸ்ட் 650 ரூபாய்க்கு. இதில் ஒரு க்ரீன் கலரில் ஃப்ளோரா ஜர்கில ரெடி பண்ண சாரி காட்டுறேன். இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த சாரியோட காஸ்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 650க்கு வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன் கலரில் ஃப்ளோரா ஜரிகை ஆட் பண்ணது. சாரி ஓப்பனிங் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாரியை இன்னும் பெருசாக ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். இந்த முந்தானியிலேருந்து சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த சாரியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகையை சாரி ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியா இல்லை காப்பர் ஜரிகைன்னு சொல்ல முடியாது. சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி லுக்கில் பயங்கரமாக இருக்கும். ஒரு 100% ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்கணும்னா இந்த மாதிரி வெரைட்டி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் உங்களுக்கு 650க்கு தான் கிடைக்கும். ஸ்கை ப்ளூ கலர் கேட்டிங்களாக்கா, ஸ்கை ப்ளூ கலர் பாருங்க, உங்களுக்காக எடுத்து வந்திருக்கேன். ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் காப்பர் ஜரிகையில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர் டூப்பரான கலர். பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனா ஒர்க் பண்ணியிருக்கு சாரி. இந்த சாரியோட ஓப்பனிங் காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்கை ப்ளூ கலர் வெரைட்டியில் வந்துடும். இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு 650 ரூபா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜஸ்ட் 650க்கு இந்த வெரைட்டி கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதிகம்லாம் இல்லைங்க, 650 ரூபா தான் மார்க்கெட் ப்ரைஸ். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபாய்க்கு இளம்பிள்ளையில் இல்லை, வேர்ல்டு வைடு யாராலையுமே கொடுக்க முடியாது. நாங்கள் 650க்கு தரோம்னா நம்ம பேஜும் சரி, நம்ம கடையோட விளம்பரமும் சரி, நிறைய பேருக்கு தெரியணுங்கிற ஒரு சின்ன சின்ன ரீசனுக்காக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸ், இந்த டேமேஜஸ் பீஸ் கொடுக்கறது இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கிடையாது. கொஞ்சம் தள்ளிக்கா, ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் தான் இந்த சாரி எல்லாமே. ஏன்னா இந்த வெரைட்டி கலெக்ஷன்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ண ரேட்டுக்கே கொடுத்துட்ருக்கோம். ஸ்டாக் பாருங்க, இதுலேருந்து நான் அந்த ரேக் வரைக்கும் கட்டுறேன். இதுலேருந்து அந்த மூலையில் இருக்கிற வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இதே பிரைடல் சில்க் கலெக்ஷன்ஸ் தான். எல்லா சாரியுமே 650 ரூபா தான். டேரெக்டாக கடைக்கு வந்தீங்கன்னா கூட இங்கே இருக்கிற எல்லா வெரைட்டியுமே 650 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபாய்க்கு கொடுக்குறதுல ரொம்ப ரொம்ப பெருமையாக தான் இருக்குது எங்களுக்கு. ஸோ எந்த சாரியுமே அதில் வந்து டேமேஜ் பீஸோ சரி, அழுக்கானதோ பழசோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி ஒவ்வொரு பீஸும் வாங்கிட்டு போகலாம். கொரியர் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கும் போது சீல டேமேஜாக இருந்தால் கூட அகைன் நான் இந்த சாரியை வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன், வேறு பீஸ் கூட வாங்கிக்கோங்க. அதுக்கு 100% வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் யாருமே கொடுத்ததும் கிடையாது. ஓகேங்களா? இது வரைக்கும் யாரும் கொடுத்தது இல்லைனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹாய் அண்ணா, பிங்க் சாரி கண்டிப்பாக காட்டுங்க. 350யா சாரி? ஃப்ரீ ஷிப்பிங் போடுங்க ப்ரோ. 350யா? What happen? இந்த சாரி 350 ரூபாய்க்கு போட்டு ஃப்ரீ ஷிப்பிங் போடலாமா? No chance. இந்த சாரி அந்த ரேட்டுக்கு போட மாட்டோம். இல்லை வேற சாரி இது சொல்கிறீங்களா? ஓகே ஓகே, மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்க, நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். வணக்கம் சார், ஸ்ரீஜரம் மேம் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் முந்தானி, ப்ளூ கலரில் ஒரு நேவி ப்ளூ கலர் இல்லைன்னா ஆர் ப்ளூ கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு கிராண்டான முந்தானி கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் பார்டர். இந்த சாரி வந்து ஒரு ட்ரிபிள் பார்டர், ரெட்டப்பட்டா பார்டர்னால ட்ரிபிள் பார்டரில் வந்துடும். பார்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு புட்டா டைப்ல ஒரு பார்டர் வரும், அதுதான் இதை சொல்கிறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ல மீனா புட்டா பண்ண மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ஸ்ல வந்துடும். இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு 650. கிறிஸ்மஸுக்கு வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் இது. நம்ம தீபாவளியிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். மொத்தமாக இதில் ஒரு 3000 சாரிக்கு மேலே நம்ம கிட்ட இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரேக் ஃபுல்லாக ஒரு 1000 சாரி கூட இருக்காது, 2000 சாரிக்கு மேலே சோல்ட் ஆயிருச்சு. எங்கடா கத்திரிக்கோள் இங்கே வச்சிட்டேன்? சாரீஸ் சாப்பிடுங்க சார். இல்லைடாங்க, எங்கேயாவது கட் பண்ணிட்டு வச்சிருப்பேன், எங்கே வச்சேன்னு தெரியல. இது ஒரு பிரச்சனை. இங்கே தான் இருக்கு. சாரியில் நூல் கையிலே பிச்ச ஒரு நூல் வந்துடுது. இந்த நூல் டைட்டாக இருக்கு. ஓகே, ஒரு சூப்பரான ரெட் கலரில் காப்பர் ஜரிகையில் ஃப்ளோரா ஜரிகை வச்சது. இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனு, ஆனால் பிளைன் பார்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மீனா ஒர்க் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ஸ் இது. இந்த சாரீ ஒரு காஸ்ட் பார்த்தீங்கன்னா 650 ரூபா மட்டும்தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் முந்தானி டைப்பில் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இல்லை, இந்த டேரெக்டாக இந்த குவாலிட்டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு எப்படா கொடுக்க முடியுதுங்கிற மாதிரி தான் யோசிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சாரீ வந்து ஒர்த்தாக இருக்கும் ரொம்ப ரொம்ப. ஜஸ்ட் இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு 650க்கு மட்டும் வரும். ஜஸ்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் 650 மட்டுமே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கமெண்ட்ல பாருங்க, நம்பர் பின் பண்ணி வச்சிருக்கேன். புதுசாக வரவங்களுக்கு அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? மயில்பட்டில் pink colour, hi violet colour காமிங்க. கண்டிப்பாக காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுறேன். பிங்க் கலர் சாரி பாருங்க இருக்கு. ஒரு சூப்பரான டிசைன்ஸ். அப்பா எனக்கே நிஜமாக நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இவ்வளோ நேரம் இந்த சாரிக்கு நான் சொல்லவே இல்லை, பட் நல்லா இருக்கு நிஜமாலுமே. ஸோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த சாரி இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த சாரியோட ஃபினிஷிங் ஸ்டைலும் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த நல்லா இருக்குல்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த சாரியோட கான்ட்ராஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. முந்தானி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்குது. முந்தானி ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் சைடில் சூப்பராக இருக்குது சாரி. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, என் கண்ணில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரி. நிஜமாக நல்லா இருக்குது. ஜஸ்ட் 650க்கு இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸ்னால் யாராலையுமே நம்ப முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி பர்ச்சேஸ் பண்ணுறது. டேரெக்டாக வந்தீங்கன்னா அதை விட ஈஸி பர்ச்சேஸ் பண்ணுறது. எங்களுக்கு வேலை மிச்சம். சூப்பராக இருக்கும் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே. பிங்க் கலர் கேட்டிங்களே, பிங்க்லேயே காட்டிட்டு இருக்கேன். உங்கள் பின்னாடி வயலட் லைட், மயில்பட்டில் பிங்க் கலர், மயில்பட்டில் பிங்க் கலர் சாரியா? இதோ உடனே வியூ பண்ணுறேன். அந்த சாரியே சேம் வெரைட்டி ரேட்டு தான், கண்டிப்பாக காட்டுறேன். 550 650 தான் அந்த ரேட்டு தான். இந்த வெரைட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் 650 ரூபா பிங்க் கலரில் அந்த மயில்பட்டு தான். மயில்பட்டு கலெக்ஷன்ஸில் பிங்க் கலர் கேட்டிங்க இல்லையா, உங்களுக்காக அது. இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஒரு குபேரப்பட்டு டைப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸில் வந்துடும். இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு 600 599 வரும். ஓகேங்களா? இந்த சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துடும். இந்த முந்தானியும் உள்ள டிசைனிங் ப்ளவுஸில் வந்துடும். முந்தானி பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ ஒரு கிராண்டான டைப்பில் ஒரு சூப்பரான ரோஜா பூ டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு காப்பர் ஜரிகை தான் சாரி ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் 599 ரூபாய் இந்த சாரியோட காஸ்ட். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பி இந்த சாரி புக் பண்ணிக்கோங்க. அண்ணா half saree model double side முந்தை, கண்டிப்பாக டபுள் சைடு முந்தி இங்கே தான் இருக்குது, காட்டுறேன். கலெக்ஷன்ஸ் ஃபோட்டோ கூட கேட்டிருந்தாங்க ஒரு அக்கா, ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு எடுத்து கூட அனுப்பியிருக்கேன், கண்டிப்பாக காட்டுறேன்.
வயலட் கலர் கேட்டிங்களா நண்பா, உங்களுக்காக பார்த்துக்கோங்க. இது ஒரு சூப்பரான வயலட் கலர் காம்பினேஷன்ஸ், ஒரு ஃப்ளோரா ஜரிகையில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. Full and full violet with உங்களுக்கு ப்ளூ கலர், அதாவது நேவி ப்ளூ கலரில் வந்திருக்கு. இந்த சாரியோட காம்பினேஷன்ஸ் கலர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்ட் இந்த சாரியோட காஸ்ட் 650 ஒன்லி. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சாரி ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ், அந்த ஒயிட் டபுள் சைட் பார்டர்லாம் கேட்டிங்க இல்லையா, கண்டிப்பாக அந்த சாரி காட்டுறேன். மொத்தம் அப்படியே கேமரா எடுத்து இங்கே கீழே செட் பண்ணுறியா? லைட்டிங் எவ்வளோ தெரியுதுன்னு பாரு. கீழே இருக்கு, இதுவும் கீழே இருக்கு. ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். இந்த சாரியை நின்றுட்டு காட்ட முடியாது, ஸோ அதனால தான் உட்காந்து காட்டுறேன். தெரியுதா? என் மொபைல் எடுறான். Okay, clear. இன்னும் கொஞ்சம் கூட சென்ட்ரல் தள்ளிடுறான். Okay, super. இப்போ பார்த்தீங்களா, ரொம்ப நாள் இது இந்த ஸ்டாண்டே கீழே இருக்கிறான். மூணு பக்கமும் கீழே இந்த ஸ்டாண்ட் இந்த தூக்கி விட்டுருக்குறோம்ல. இல்லை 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 இல்லை, மஞ்சள். இந்த ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக போச்சு நம்ம வீடியோவில். ஸோ இதில் மறுபடியும் அகைன் கலர்ஸ் இருக்குது. இதை நான் கண்டிப்பாக இன்னைக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன் செகண்ட், இந்த ஸ்டாண்டு செட் பண்ணிட்டு இருக்கோம், ஒரே நிமிஷம். இப்போவே நேரம். ஓகேங்களா? கிளியராக தெரியுதா? பர்ஃபெக்ட். அப்படியே அவ்வளோதான். I want this saree bro. கண்டிப்பாக கமலாக்கா, கமலா கார்த்தி தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இதில் புரியாதவங்களுக்கு கூட மறுபடியும் சொல்லிடுறேன். இந்த சாரியில் ஒரு மீனா புட்டா ஒர்க் பண்ணது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ பார்டர் கலரில் வந்துடும். ஸோ இதில் இன்னொரு டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதோ உங்களுக்காக ஆஃப் அண்ட் ஆஃப்லேயும் இப்படி தான் இருக்கும். பாதிக்கு பாதி சாரி அந்த டிசைன்ஸ்லையும், பாதி சாரி அதே சாரியிலே பேக் சைடு பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க் டைப்ல புட்டா வச்ச டைப்ல ஒரு சூப்பரான பார்டர் டைப்ல வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் சாரியோட வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 650 கொடுத்துட்டு இருக்கோம். 650 ரூபாய்க்கு
தொடங்கும் எங்கு முடியும்?
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சாரியோட வியூ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் கலர்ஸ் வெரைட்டி நிறைய இருக்கு. டிசைன்ஸ் எல்லாம் என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் தான் முன்ன பின்ன இருக்கும். பட் ஆனால் கலர்ஸ் நிறைய இருக்கு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் ஒரு நெக்ஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ஸ் மாதிரி இருக்கு. அந்த சாரி பார்த்துக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல். ஓகே, உட்காந்து பார்த்து பார்க்க முடியுமாடா? கரெக்டாக இருக்கு. ஒன்னால் உட்காந்து வச்சு ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி உட்காந்து முடியுமா? சரி, ஆனால் ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். தம்பி டிசம்பர் 14 ஒரு சாரி ஆர்டர் போட்டு இன்னும் வரவில்லை அக்கா. அந்த பிரச்சனை தான்க்கா எல்லாருக்குமே இருக்குது. கொரியர் சைடில் தான்க்கா இஷ்யூஸ் பண்ணுறாங்க. நமக்கும் அதுக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாம டிசம்பர் 14 போட்டிங்களா? டிசம்பர் 16ஆம் தேதி எல்லாருக்குமே டிஸ்பேச் பண்ணிட்டோம். ஏன்னா அடுத்த நாள் சண்டே வந்துருச்சு. ஸோ எங்களால் ஃபுல்லாக காட்ட முடியலன்னு சொல்லிட்டு டிசம்பர் 16 தான் டிஸ்பேச் பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் வராது இருக்குன்னா யாராவது இஷ்யூஸாக இருக்கும். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் மெசேஜ் பண்ணி என்ன ரீசன் சொல்லி சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வெரைட்டி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு மாங்காய் கலரில் மாங்காய் டிசைன்ஸில் ஒரு மீனா புட்டா டைப்பில் வந்துருச்சுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல். இது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க பேட்டர்னில் இருக்க சாரி ஒரு வயலட் கலர், ஒரு டார்க் ப்ளூ கலர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு டார்க் ப்ளூ கலரில் புட்டா டைப்பில் சாரி வந்துடும். ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கட் ஆனதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கிளாரிட்டி வேற ரொம்ப உடையுதுடா. ஸோ சிட், என்னடா நமக்கு அந்த சோதனை. கட் பண்ணிடுறோம்.